Thinai America நடத்தும் மூன்றாம் ஆண்டு மகளிர் தின விழாவில் கலந்து கொண்டுள்ள அனைவருக்கும் என் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நிகழ்வில் கூடியுள்ள அனைவருக்கும் என் மனம் கனிந்த மகளிர் தின வாழ்த்துக்கள் மற்றும் மகளிர் மாத வாழ்த்துக்கள். அச்சமும் மடமையும் இல்லாத பெண்கள் அழகிய தமிழ்நாட்டின் கண்கள் என்று புரட்சி கவிஞர் பாரதிதாசன் மகளிர் பற்றி பெருமைப்பட கூறியுள்ளார். 19ஆம் நூற்றாண்டில் பிரான்ஸ் முதலிய ஐரோப்பிய நாடுகளிலும் பின்னர் அமெரிக்காவிலும் ரஷ்யாவிலும் ஆயிரக்கணக்கில் மகளிர் திரண்டு தங்கள் ஊதிய உயர்வு, 8 மணி நேர வேலை, வாக்களிக்கும் உரிமை முதலியவற்றை வலியுறுத்தி கிளர்த்தெழுந்து போராடினர். அப்போராட்டங்களின் ஒரு கட்டத்தில் பிரான்சில் புருஷியனில் இரண்டாவது குடியரசு நிறுவிய லூயிஸ் பிளாங்க் என்னும் மன்னன் பெண்களை அரசவை ஆலோசனை குழுக்களில் இடம்பெறச் செய்யவும் பெண்களுக்கு வாக்குரிமை அளிக்கவும் ஒப்புதல் தந்தார். அந்நாள் 1848ஆம் ஆண்டின் மார்ச் திங்கள் 8ஆம் நாள். பின்னர் அந்நாளே உலக மகளிர் தினம் என்று அறிவிக்கப்பட்டது. உலக மகளிர் தினம் ஆண்டுதோறும் உலகமெங்கும் கடைபிடிக்கப்பட்டு மகளிர் மேம்பாடு குறித்த திட்டங்கள் உருவெடுத்து தொடங்கின. தமிழ்நாட்டிலும் தந்தை பெரியார் அவர்கள் பெண்ணடிமைத்தனம், பெண் கல்வி, மகளிர் உரிமைக்காக தொடர்ந்து போராடினார். அவரின் தொடர்ச்சியாக முத்தமிழர் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்தபோது பெண்களுக்கும் சொத்துரிமை சட்டத்தை இந்தியாவிலேயே முதன்முறையாக நிறைவேற்றினார். இந்தியாவிலேயே மகளிருக்கு அதிக உரிமை தரும் சட்டங்கள் நம் தமிழ்நாட்டில் இயற்றப்பட்டுள்ளன. மகளிருக்கு பல சட்டங்கள் இயற்றப்பட்டாலும் இன்னும் மகளிருக்கான உரிமைகளை நாம் போராடித்தான் பெற வேண்டியிருக்கிறது. நான் எழுதிய ஒரு சின்ன கவிதை, ஏதாவது பிழை இருந்தா மன்னிச்சுக்கணும் கவிஞர் ஆனந்தி. பெண் ஒரு அழகிய பூ, பூ மலர்கையில் பெண் மிளிர்வது போன்ற பொலிர்வு. காற்றில் பூ அசைந்தாடும் போது பெண்ணின் நடனம் போல் வலம் வரும். நிறைய நிறங்களுடன் பூ பூக்கையில் பெண் புன்னகைப்பது போன்ற தோற்றம். பூவின் வாசனையில் தாய்மை தரும் பால்மணம். பூக்களை தேனி தேடி வருவதைப் போல பெண்களுக்கு சமுதாயத்தில் அங்கீகாரம், பாராட்டுக்கள் அவர்களின் உழைப்பினால் தேடி வரும்.